உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் என்ற இடத்துல நடந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 121 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை எழுப்பியது. இந்நிலையில கூட்ட நெரிசலில் சிக்கி 121 பேர் உயிரிழந்த சம்பவம் பற்றி சாமியார் போலே பாபா தனது ஆசிரமத்தில் நிருபர்களிடம் கூறும்போது, பிறக்கும் ஒவ்வொருவரும் இறுதியில் இறக்கத்தான் வேண்டும், மரணம் என்பது விதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவிர்க்க முடியாத ஒன்று நடப்பதை யார் தான் தடுக்க முடியும் அப்படின்ட்டு நம்மக்கிட்டே கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகுக்கு வந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் வெளியேறத்தான் வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாரு. அதே நேரம் இந்த சம்பவம் நடந்தபோது கூட்டத்தில் விஷமிகள் புகுந்து விஷவாயுவை பரப்பியதை சிலர் நேரில் பார்த்திருக்கிறாங்க அப்படின்னும், தனது புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தவே இந்த வேலை நடந்ததாகவும் சாமியார் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. இந்த சாமியார் மட்டும் இல்லைங்க, எந்த சாமியார் மேலையும் குத்தம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்களுக்கு விழிப்புணர்வு வேணும். கடவுள் எங்கேயும் இருக்கிறார். நம்ம மனசுல நினைக்கும் போது அந்த இடத்துல அப்பவே கடவுள் நம்மோடு இருக்கிறாரு. கடவுளை உணர முடிந்தவங்களால இதை கண்டிப்பா உணர முடியும். சாமியார் என்ற போர்வையில இருக்கிறவங்கள போய் பார்த்துட்டு வந்து தான் கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறணுன்ற அவசியம் இல்லை. இந்த விவரம், இந்த பக்குவம், இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு எப்போ போய் சேருதோ, எப்ப இந்த மனநிலைக்கு மக்கள் வராங்களோ அப்பதான் இப்படிப்பட்ட உயிரிழப்புகளும் சாமியார்களுடைய அட்டகாசமும் அடங்கும் என்று சமூக ஆர்வலர்கள் மாத்திரமல்ல, அநேக பொதுமக்களுடைய கருத்தாவும் எண்ணங்களாகவும் இருக்கு. அதனால பொதுமக்களாகிய நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த கூட்ட நெரிசல்ல பெண்கள், சிறு பிள்ளைகள் அப்படின்ட்டு நெரிச்சு ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதிப்பட்டு அநியாயமாக உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் சாமியார்கிட்டேருந்து ஒரு லேசான ஒரு சாதாரண பதில், பிறக்கிற எல்லாரும் இறந்து தானே ஆக வேண்டும். இது சாமியார் மட்டும் சொல்லி என்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட கூட்ட நெரிசலில் போய் இறக்கணுன்ற அவசியம் இருக்குதா என்ன? மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.